இன்றைக்கு மகிஷியை வதம் செய்த ஐயப்பனை பற்றி பார்க்க போகின்றோம். உங்களுக்கு தெரியும், ஐயப்ப வரலாறு இரண்டு வகைப்பட்டது. தர்மம் செழித்து அதர்மம் அழிய, ஞானம் பெற்று மக்கள் அஞ்ஞானம் அகல, வாழ்க்கையில் வெளிச்சம் பெற்று இருள் அகல, இந்த மண்ணை இருளை கிழித்து கொண்டு இறை அவதாரமாய் இந்த மண்ணில் தோன்றியவர் ayyappan. ஒன்று ராஜசேகரனுடைய மன்னனாய் பந்தளத்து அரசகுமாரனையாய் மிக அற்புதமாக ஓடக்கூடிய பம்பை நதிக்கரையில் குழந்தை வடிவில் மணியோடு இருந்து மங்களமாக ராஜசேகர மன்னனுக்கு வளர்ப்பு மகனாக வந்து தாயின் தலைவலியை தீர்ப்பதற்கு மருத்துவரின் சொல் கேட்டு தானே புலிப்பாலோடு வருகின்றேன் என்று புறப்பட்டு வேட்டையாட வந்தது மனித வடிவிலான கதை. இறை நெறியை பார்த்தோம் என்று சொன்னால், மகிஷமுகி என்கின்றவள் பிரம்மனிடத்தில் பெற்ற கடும் வரத்தை வைத்து தேவர்கள் முனிவர்களையெல்லாம் ஆட்டி படைத்தபோது அவளை வதைப்பதற்காக ஹரிகர சுதனாக அவர் வந்தார். போர்க்கள காட்சி கண்ணுக்கு முன்பு நிற்கிறாள் இந்த மகிஷமுகி என்கின்ற அரக்கி. பொதுவாக போரில் ஆண் பெண்ணை எதிர்த்து போரிடுவதும் வீழ்த்துவது என்பதும் மரபுடைய செயல் அல்ல. இங்கே நம்ம அப்படியே கட் பண்ணி பெரிய புராணத்தையோ அல்லது ஒரு ராமாயணத்தையோ பார்த்தா, ராமாயணத்திலேருந்து ஒரு காட்சி சொல்கிறேன். தாடகை வதத்தும் போது நடையில் நின்றுயர் நாயகன் அழியா அழகன் அவதார புருஷன் அம்பெடுத்து நின்றபோது பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னார்கள், இவர் பெண் என்று நினைக்காதே, பெண் என்கின்ற வடிவில் இருக்கக்கூடிய பேய் இவள், இவள் உருவத்தை கண்டு நீ நினைத்து விடாதே, உள்ளமெல்லாம் வஞ்சனைக்குரியவள், இவளை வதம் செய் என்று சொன்ன பிறகுதான் தாடகையை ராமன் வதம் செய்தான். அதுபோல இந்த மகிஷமுதியை வதம் செய்வதற்கு ayyappan அவதாரம் செய்திருந்தாலும் கூட ஆணவம் நீங்கிய அந்த மகிஷமுகி ஐயப்பனின் பாதத்தையே பற்றி கொண்டு தனக்கு சாப விமோச்சனம் கேட்டால் பெண்ணாக மாறியவள் இந்த உலகத்திற்கெல்லாம் மன்னாதி மன்னனாக, அற்புதமான ராஜகுமாரனாக, பம்பையின் பாலனாக, பந்தளத்து வேந்தனாக இருந்த ஐயப்பனையே அடைவதற்கு ஆண்டாள் நாச்சியார் சூடிக் கொடுத்த சுடர்மகளைப் போல தன் விருப்பத்தை பதிவு செய்தபோது ஒற்றை புன்னகையோடு ayyappan சொன்னார், அம்மா, என் திருக்கோயிலின் அருகிலேயே நீ ஒரு தனி கோயில் எழுப்பி அமர்ந்து கொள். உன்னை மஞ்சமாதா என்று மக்கள் அழைக்கட்டும். எந்த ஆண்டாவது என்னை பார்ப்பதற்கு முதல் வருடமாக கன்னிசாமிகள் வராத பட்சத்தில் உன்னை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று சொல்லி தன் வாதத்தை நிறைவு செய்து பிறகு மகிஷமுகி வதம் முடிந்து புலிக்கூட்டத்தோடு நாட்டுக்கு சென்று தாயின் தலைவலியை தீர்த்தது தனிக்கதை என்றாலும் கூட, மகிஷமுகி வதம் படித்த பிறகு பெண்ணுக்குரிய பண்போடு ஐயனை அடைவதற்காக இன்றைக்கும் கடும் தவத்தோடு சன்னிதானத்தில் ஒரு சன்னதியாக இருக்கிறார். இன்றைக்கும் நான் சொல்கிறேன், வீட்டில் திருமணத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய தங்கைக்கோ குழந்தைக்கோ தன்னுடைய உறவினர்களுக்கோ அற்புதமான பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் நடப்பதற்கு ஐயப்ப பக்தர்களுடைய இருமுடி வைபவத்தின் போது ரவிக்கப்பட்ட வாங்கி ஒரு 21 ரூபாயை முடிஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு ஐயப்ப பயணத்திற்குள் அவர்களுடைய திருமண உறுதிப்பூட்டு வைபவம் நடந்துவிடும் என்பதுதான் மரபு. காரணம், இந்த உலகில் ஐயப்பனுடைய வழிபாட்டில் மகோ உன்னதம் என்ன என்று கேட்டால், பொதுவாகவே சாஸ்தா வழிபாட்டில் ஆயுதம் உண்டு. எரிமேலி, அச்சன்கோவில், அரசங்கோவில் நம்முடைய குலத்து பிள்ளையிலும் இல்லாத வகையில் தர்ம சாஸ்தாவாக 18 படிக்கு மேல் இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய கையை பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த பக்கம் சின்முத்திரை, இந்த பக்கம் வளைந்து நெளிந்து இப்படி இருக்கும். சின்முத்திரையோடு ayyappan அப்படி அப்படி முழங்கால் போட்டு அப்படி உட்கார்ந்திருக்கக்கூடிய காட்சியை அதை உற்று நோக்குவது போல நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு என்ன ஒற்றை செய்தி விளங்க வேண்டும் என்றால், சமதர்ம சர்மா, வேற்றுமையில் ஒற்றுமையை இந்த மண்ணில் விதைக்கக்கூடிய ஐயப்ப தெய்வம் ஆயுதங்களற்ற கடவுளாக எல்லோரும் இந்த மண்ணுலகில் அன்பால் இணைந்து பாசத்தால் உயர்ந்து நேசத்தால் பிறருக்கு பணிவிடை செய்து மனிதநேயத்தோடு வாழ வேண்டும் என்பதற்குத்தான் கலியுக வரதன் கண்கண்ட தெய்வம் அந்த பக்தரை காக்கக்கூடிய இன்னல்களை தீர்க்கக்கூடிய இருமுடியை சுமந்தோம் என்றால் நம்முடைய பெருவினையை தீர்க்கக்கூடிய ayyappan ஆயுதங்களெல்லாம் பிரம்மச்சாரியாக சாஸ்தாவாக சன்னதியிலே காட்சி தருகின்றான். எனவே மஞ்சமாதாள் வரலாறும் ஆயுதங்களெல்லாம் ஐயப்பனுடைய அருளையும் பெறுவதற்கு மண்டல விரதமிருந்து மண்டல விரதத்திலோ மகர சந்திராந்தியிலோ அவன் சன்னதியை சென்று சேவித்து நம்முடைய பாவத்தை அவனுடைய பாதத்தில் கண்ணீரால் கலைத்தால் பாவ விமோச்சனம் நிதர்சன உண்மை. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.